கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு எனக்கு அந்த காட்டு பிரச்சனையை தீர்த்து கொடுத்து, எப்படி என் காட்டு பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கணும், பண பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கணும். நானும் ஊரெல்லாம் சுற்றி எல்லாம் அலமோதி வந்து பார்த்துட்டேன். அதுக்குண்டான மாற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. என்ன மகளே, உனக்குள்ள பண பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். அதனால் எல்லா பக்கமும் இப்போ ஏமாந்து போய் நிற்கிறான், அப்படியே இல்லையா? அதனால் உனக்கு அந்த காட்டையும் உனக்கு நல்ல ரேட்டுக்கு அதில் இடைஞ்சலுக்கு ஒருத்தன் இருக்கிறேன்.
அதுதான்
இப்போ அந்த இடைஞ்சலை மாற்றி அமைச்சு உனக்கு விற்று கொடுக்கணும், அப்படி தானே? அப்படி விற்று கொடுத்தா போதுமில்ல? அதே மாதிரி இப்போ வீட் உனக்கு இருக்கிற இடத்துலையும் கொஞ்சம் சரியில்லாமல் போயிட்டுருக்குது, அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். சரியா? என் பேரை சொல்லி ஒரு பதினெட்டு வீடு மடிக்குச்சி எடுத்துக்க, எடுத்து இங்கே கொண்டாந்து வர அமாவாசைக்கு பொங்க வைக்கணும். வர்ற சனிக்கிழமை வச்சுரு. பதினெட்டு நாளுக்குள்ளே அவனுக்குள்ள பிரச்சனை நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்து, நீ எதிர்பார்த்த மாதிரி அந்த பிரச்சனை இல்லை, நீயே வந்து பேசி எல்லாம் விற்று எல்லாம் ஒட்டுக்க சேர்ந்து விற்றுடலாம் அப்படின்னு விற்கலான்னு அவனே கூப்பிட்டு விற்க சொல்லி உனக்குள்ளே அமைச்சு கொடுத்துறேன். ஆனால் டைரெக்டாக நீ தான் போய் பேசணும், நீ ஒரு ஆள் தூதாள் அனுப்பக்கூடாது. சரியா?
சாமி எனக்கு யாரும்
மொதல் விஷயம் நான் சொல்கிறேன் கேளு, தூதாள் அனுப்பக்கூடாது அப்படிங்கிறேன்.
சரி.
தூதாள் யார் அனுப்புவேன்? நீ யாராக இருந்தாலும் சரி, உன்னோட அளவுக்கு சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோ.
சரி.
நீ ஒரு ஆளை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறது இருக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ நகையும் சிக்கிருச்சா, அதைத்தான் நானும் சொன்னேன், இப்போ இருக்கிற இடத்துலையும் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு. அதனால் அதுக்கும் உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். சரியா? நான் சொன்ன மாதிரி என்ன பண்ண சொல்லியிருக்கேன், சனிக்கிழமை
சனிக்கிழமை பதினெட்டு வந்து
என் பேரை சொல்லி நான் செஞ்சது தப்பாக ரைட்டான்னு எனக்கு தெரியாது.
சரி.
அதனால் எல்லா பக்கம் சுற்றி பார்த்து ஆன முன்னேற்றம் சிக்கலை. அதனால் இன்னையிலேருந்து கருப்பசாமி எனக்கு ஒரு வழி கொடுத்து எனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து, அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் பழையபடி நாலு பேர்த்துக்கு நான் ஐம்பது நூறு கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ நம்ம ஒரு பக்கம் கை நீட்டுற நிலைமைக்கு ஆகிப்போச்சு, அப்படியே இல்லையா? அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன். பதினெட்டு நாளில் அந்த பேச்சுவார்த்தைக்கு நான் உனக்கு அமைச்சு தரேன்.
சாமி
எல்லாம் சேர்ந்து விற்று கொடுத்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா?
சாமி எனக்கு
நான் தான் சொல்லிட்டேனே, அதுக்கு தான் நான் போய் எடுத்துகிட்டே வர சொல்லியிருந்தேன். சரியா? நீ கேட்டது கேட்டது அத்தனையும் கொடுத்துருவேன். ஆனால் இப்போ எல்லாமே இப்படி மௌனமாக இருக்குது, வெளியிலலாம் ஓடலை. சரியா? மௌனமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இப்போ நேராக தெக்க தெக்க ஒருத்தங்கிட்ட போனே, யார் போன?
நான்
நீ இருக்கிற இடத்துல இருந்து தெற்க நின்னதுக்கு காரணம் அதுதான். அதான் சொல்கிறது, விவரம் இல்லாமல் நம்ம தண்ணின்னு போய் கீழே விழுந்துடுறோம். அது நல்ல தண்ணியே சாக்கடையான்னு உனக்கு தெரியல.
தெரியல சாமி.
அதனால் இப்போ போய் சாக்கடையில் விழுந்ததுனால தான் இப்போ இந்த பிரச்சனை. அதனால் இருக்கிறதெல்லாம் இருக்குது, மௌனமாக தான் இருக்குது. அதனால் அமாவாசைக்கு உனக்கு கூட வர்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துட்றேன். அப்படி பண்ணால் போதும்ல? நான் அமைச்சு மொதல் இந்த பிரச்சனை என் சகோதரி மொதல் உங்கள்கிட்ட வந்தாலே எல்லாமே உனக்கு எல்லா செலம்பலும் வந்துடும்.
எனக்கு கொண்டு வந்து எல்லாம்
சரியா? இதை பகுதி சாப்பிட்டு பகுதி குளிச்சிரு. இதை கொண்டு இருப்பிடத்தில் கருப்பசாமி இன்னைக்கு நீ பாதுகாப்புக்கு வந்துடணும் அப்படின்னு கொண்டு வச்சிரு. நான் கூடவே வரணும். இதுக்கு போய் மெனக்கெட்டு இவ்வளோ தூரம் போய் தூரமாக சுற்றி நம்ம எந்த யாரை போய் பிடிக்கிறது அப்படின்னு முயற்சி எடுத்து போனேன். நான் உன் கண்ணுக்கே என் குதிரையை கொண்டாந்து காட்டியிருப்பேனே, இந்த இடத்துக்கு வா அப்படின்னு கொண்டாந்து காட்டுன்னா காட்டலையா?
இடமெல்லாம் எல்லாமே
காட்டுச்சுல. அதே போல் என் குதிரை வந்து வீட்டுக்கு வந்தாலே உன் கஷ்டம் தீர்ந்துச்சுன்னு அர்த்தம். அதனால கூடவே வரணும். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி சேலம் போயிடுச்சு.
வீட்டில்
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் விளக்கேற்றுறதுக்கு ஆறாமான வேணும் வேணும் விளக்கேற்றுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால் சுற்றி பார்த்து பிடிச்சிடலாமா? சரி, போய் காலில் விழுப்போம். அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக வரணும். நான் தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். நம்ம எல்லா பக்கம் சுற்றினாலும் ஆன முன்னேற்றம் எதுவும் கண்ணுக்கு தென்படலை. அதே போல் அதையும் அமைச்சு கொடுத்து குடும்பத்துலேயும் கொஞ்சம் எல்லாமே சலசலப்பாக இருக்குது. எப்படி இருக்குது? இருக்குது. அதையும் உனக்கு நல்லபடியாக குணப்படுத்தி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். நல்ல மருமகளை நானே தொலாவி அமைச்சிட்றேன். எனக்கு வந்து நீ சரக்கு அடிப்பியா? அடிக்க மாட்டியா? ஏன் அடிக்க மாட்ட? என் சகோதரன் நல்ல சரக்காக வேணும் அப்படிங்கிறானே, எப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்?
வாங்கிட்டு வந்து தந்துடுறேன் சார்.
எப்போ வாங்கிட்டு வர?
நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நான் கேட்குறப்ப வாங்க முடியாது. இருந்தாலும் வர அமாவாசைக்கு வேண்டும் தரையா?
சரி, வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஒரு சனிக்கிழமை எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை, சரக்கு நல்ல சரக்காக இருக்கணும், வாங்கிட்டு வந்து கொடு.
கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதே போல் நல்ல பிள்ளையை நான் தொலாவி பிடிச்சி நீ நினச்சது போல் தொண்ணூறு நாள் மூணு மாதத்துல உனக்கு கண்ணுக்கு காட்டுறேன்.
சரி சார். தொண்ணூறு. ஆ, சரி சார்.
சரியா?
சரி சார்.
இந்த இடத்துல பொண்ணு இருக்குது, பொருத்தமும் இருக்குது, பையனுக்கு தகுந்த பிள்ளையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு பிள்ளையை அமைச்சு விட்றேன்.
ஆ ஆ ஆ சரி சார்.
அந்த மூணு பிள்ளையில் உனக்கு என்ன விருப்பமோ அந்த பிள்ளையை நீ தேர்ந்தெடுத்துரு.
சரி சார்.
சரியா?
சரி சார்.
நீ போகாதுக்கு முன்னாடி உனக்கு ஜாதகம் வந்துடும்.
சரி சார்.
போட்டாவும் ஜாதகமும் மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு எது பிடிக்குதோ அதை அமைச்சிக்க. நான் நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக கூட்டு குடித்தனமாக இருக்கிற மாதிரி பிள்ளைய அமைச்சு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் உருவாக்கி தரேன். இன்னொன்று கேட்குற அது அமாவாசைக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி உன் மகனுக்கு இதை வந்து மகனுக்கு சாப்பிட்றதுக்கும் தேய்ச்சும் குளிக்க சொல்லிடு. அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இன்றைக்கே உன் படிவேசல் போகிறான். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? காங்கேயம் போயிடுச்சு. குறி ஒன்று போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை, நமக்கும் மதிப்பு இல்லை. என்னடா வாழலாமா வேணாமா அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்தாலும் குழந்தைகளுக்கு வேண்டி இருந்து தானே ஆகணும், அப்படி தானே? அதனால் நிம்மதி இல்லாத வாழ்க்கை போயிட்டு இருக்குது. அதனால் குடும்பத்தில் மரியாதையும் இல்லாமல் நிம்மதியும் இல்லாமல் ஓடிட்டு இருக்கிற கருப்பசாமி உனக்கு ஓரளவுக்கு மரியாதையும் கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து நல்லபடியாக கரை சேர்த்தி கருப்பசாமி நல்லபடியாக குடும்பத்தை ஓட்டி ரன் பண்ணி கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. சரி சரிப்பா, நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரி. சரி கருப்பசாமி அப்படியா? சரிப்பா, எது சொன்னாலும் தலையாட்டிக்கணும்
அவன்
அதானே? அப்படி இல்லைன்னா நம்மளாக வெளியில் வந்துட வேண்டியதுதான்.
அதை எடுத்துட்டு தான் என்ன உத்தரவு கிடைச்சாலும் வாங்கிட்டு போகலான்னு தான் வாங்கிட்டு.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஒரு ஆறு மாத காலம் மட்டும் பொறுமையாக இருடா மகனே, சரியா? நாளையிலேருந்தே படிப்படியாக படிப்படியாக உனக்கு மாற்றி தரேன். ஆறு மாதத்தில் நாலு பேர் எப்படி ஆம்பளைன்னா எப்படி இருக்கணும் அந்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு நீ சொன்னால் சரி அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு மாற்றி அமைச்சா போதுமா?
சரி.
இப்போ அவ சொன்னால் சரின்னு நம்ம கேட்கணும் அதானே?
ஆமாங்க.
அதனால் நீ சொன்னால் சரின்னு கேட்குறக்கு ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி வேலையும் தறியும் நல்லபடியாக ஓட்டி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்குனா போதுமா?
சரி. சரி. இப்போ இருக்கிறது கொஞ்சம் அட்வான்ஸ் அதுலேயே பண்ணலாங்களா?
அதைத்தான் அதையே பண்ணலாம், உனக்கு அதிலே பண்ணிக்கலாம்.
இது பண்ணலாம்.
நீ மாற்றியெல்லாம் பண்ண வேண்டாம். மாற்றி பண்ணுறதுக்கெல்லாம் உத்தரவு எதுவுமே இல்லை.
சரி.
அதனால் அதிலே உனக்கு ரன் பண்ணி கொடுத்துறேன். உனக்கு குடும்பத்தையும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. கிட்டவா எனக்கு இன்னத்த கிழமைக்கு அடுத்த வியாழக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்தாங்க.
சரி.
வாங்கிட்டு வா. அடுத்த ஒரு மூணாவது மாதம் முடியறதுக்குள்ளே, ஆறு மாதம் நான் சொல்லியிருக்கேன், மூணாவது மாதம் வர்றதுக்குள்ளே மொதல் கட்டம் மொதல் எதுவும் வாய் பேச மாட்டான். இப்போ வாய் தேவையில்லாத ஒரு வார்த்தை வந்துட்டு இருக்குது. மூணு மாதத்துக்குள்ளே முதல்ல வாயை கட் பண்ணுவோம். அடுத்த மூணு மாதத்தில் சரி தெரிஞ்சே தெரியாமல் இவ்வளோ நாள் பேசிட்டோம், இன்னியாவது கொஞ்ச நாள் நம்ம ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு அவளுக்கே நான் புத்தியை கருப்பை மாற்றி அமைச்சு, நம்ம ஆம்பளைன்னு என்ன பொம்பளைன்னு என்னங்கிற அளவுக்கு நான் வீட்டுக்குள்ளே குடும்பத்தை நான் நல்லபடியாக சண்டை சச்சரவெல்லாம் வாழ வச்சா போதுமா, நான் அமைச்சு தரேன். அடுத்த வியாழக்கிழமைக்கு என்ன வந்து வா. தொழிலெல்லாம் எதுவும் மாற்ற வேணாம், குடும்பத்துக்கு மட்டும் இதை கொடுத்துருக்கேன், இதை கொண்டு இருப்பிடத்தில் கட்டிடு.
சரி.
சரியா? உள்ளுக்கெல்லாம் எதுவும் கொடுக்கறது குடிக்கிற அளவுக்கெல்லாம் மனநிலைமை எதுவும் இல்லை.
சரி.
நான் கொண்டு கொடுத்தா பிடிக்கல அப்படின்னா கருப்பசாமி நான் வேறு மாதிரி ஏதோ ஒன்று போக்குமாக்கு பண்ணிடுவேன்.
சரி.
பண்ணுனா உனக்கு உன் கண்ணில் தான் தண்ணி வரும். அதனால் இருப்பிடத்தில் மட்டும் கொண்டு கட்டிடு.
சரி.
என்ன இருந்து நான் கூட வரணும். சரியா? குழப்பம் இல்லாமல் மூணு மாதத்தில் நானும் நல்லா இருக்கேன் கருப்பசாமி அப்படின்னு உன் வாயில நீ சொல்லுவேன். சொல்கிற மாதிரி உருவாக்கலாம் போதுமில்ல, நான் அமைச்சு தரேன்.
மாடு வந்து கொஞ்சம் சிரமம் சார், கொஞ்சம் அதெல்லாம் அப்படியே வச்சுருக்கலாம், அதெல்லாம் மாற்றிக்கலாம்.
இப்போதைக்கு வந்து குடும்பத்துக்கு மட்டும் உத்தரவு. அடுத்த வியாழக்கிழமைக்கு நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது, அதனால் நானே உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன். இப்போதைக்கு எதுவும் மாற்ற வேணாம்.
அவசரத்துக்கு மாடு. சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? சரி கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் ஒட்டஞ்சத்திரம் போயிடுச்சு. குறி ஒன்று.
ஐநூறு.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பார்க்க ஏண்டா மகனே, அப்படியே இல்லையா? ஆமாமா இல்லையா?
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி உனக்கு குழப்பம் இல்லாமல் பண்ணணும். என்னோட குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான் போயிருக்குது.
சரி.
அதனால் என்னோட கனியை நான் கொடுத்து விட்றேன். போய் வீட்டை சுத்தப்படுத்தணும். இன்னும் கிட்ட வந்து பாரு. வீட்டை போய் சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்திட்டு அமாவாசை அன்னைக்கு வரணும். வருவியா? எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை மட்டும் வாங்கிட்டு வா. சரியா? அமாவாசை அன்னைக்கு வா. உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். சரியா? இப்போ என் குதிரை உன்னோட வாசல் வரைக்கும் தான் போகுது. அதனால் போய் சுத்தப்படுத்தி விட்டுட்டு வரணும். நீ கேட்ட மாதிரி உனக்கு குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு கொடுத்து உனக்கு எந்த வித கவலைப்படாத அளவுக்கு உனக்கு வாழ வச்சு கொடுத்துட்றேன். இருந்தாலும் என் சகோதரன் வந்து அமாவாசை அன்னைக்கு தான் சொல்லணும்லான் இருக்கேன். அதனால் இப்போ நான் கொடுக்குற கனியை வீட்டை சுத்தப்படுத்தணும். என்னென்ன கலக்கி சுத்தப்படுத்துவேன் நீ சொல்லு. வீடு சுத்தம் பண்ணணும், என்ன பண்ணுவேன்?
கூட இது கூட மஞ்சள், பால், கோமயம் இதையும் சேர்ந்து கலக்கி புழிஞ்சு வீடு வாசலெல்லாம் கலக்கி தொளிச்சு விட்டு சுத்தப்படுத்திடு.
சரி சார். சரி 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 சார்.
இதை கொண்டு கருப்பசாமி அப்படின்னு கொண்டு என்னோடய படிவாசலை கொண்டு போய் கட்டிடு.
சரி.
இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு இப்போ வந்துடுவேன். நான் வழக்காடி என் சகோதரனோட வழக்காடி பார்த்துட்டு வந்து நீ எதிர்பார்த்த மாதிரியே உனக்கு நான் கூப்பிட்டு உனக்கு நான் சொல்கிறேன் வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு. சரியா?
ஒரு
ம் ம்
இதை கொண்டு வீட்டை சுத்தம் பண்ணிடு.
சரி சரி
இன்றைக்கே நான் வந்துடுவேன். நீ கேட்ட கோரிக்கை நான் நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டேன்.
இடம் கிடையாது.
ஆனால் வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு கூப்பிட்டு சொல்கிறேன்.
சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு.